அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் அமைச்சியல். அதிகாரம் 73, அவை அஞ்சாமை. குறள் எண் 725. ஆற்றின் அளவு அறிந்து கற்க அவை அஞ்சா மாற்றம் கொடுத்தல் பொருட்டு. ஆற்றின் அளவு அறிந்து கற்க அவை அஞ்சா மாற்றம் கொடுத்தல் பொருட்டு. கற்றோர் அவையில் கேட்பவர்க்கு அஞ்சாது விடை கூறும் வகையில் தர்க்க நூலை அறிந்து கற்க வேண்டும். கற்றோர் அவையில் கேட்பவர்க்கு அஞ்சாது விடை கூறும் வகையில் தர்க்க நூலை அறிந்து கற்க வேண்டும். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.